தாசி என்கிற வார்த்தை பெண்களை கொச்சைப்படுத்த உபயோகப்படுத்தப்படும் வார்த்தையாக கருதப்படுகிறது. தேவ அடிகளார் எனப்படும் தேவதாசிகளை பற்றிய மறைக்கப்பட்ட உண்மைகளை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. தேவதாசிகள் சேவைக்காகவும் கோவில் திருப்பணிகளுக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள். 16ஆம் நூற்றாண்டு வரை சமூகத்தால் மரியாதையாக பார்க்கப்பட்ட இந்த தேவதாசிகள் காலப்போக்கில் அந்த மரபின் வழிவந்தவர்களுக்கு போதிய அங்கீகாரம் இல்லாமல் தேவதாசிகள் என்பவர்கள் மிக கீழ்த்தரமாக மக்களால் சித்தரிக்கப்பட்டனர். இசை மற்றும் நடனம் ஆகியவற்றில் வாழையடி வாழையாக கற்றுத் தேர்ந்தவர்கள் தேவதாசிகள். தேவதாசிகளின் கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாடல் இசைப்பதும் நடனமாடுவதும் தான் கோவில்களில் அவர்களது கடமையாக இருந்தது. தேவதாசிகள் என்பவர்கள் நம் தமிழ் கலாச்சாரத்துக்கு பெருமை சேர்த்த ஒரு சமூக மரபு. அவை நம் தமிழ் மண்ணிலிருந்து முற்றிலும் அழிந்து போனதற்கு காரணம் பிரிட்டிஷ்காரர்கள். பிரிட்டிஷ்காரர்கள் நம் தமிழ்நாட்டில் நுழைந்ததால் தமிழ் மரபுகள் எல்லாம் தவறான முறையில் சித்தரிக்கப்பட்டது. தேவ அடிகளாரின் உரையும் அதில் ஒன்று. வெள்ளைக்காரர்கள் அவர்களை காசுக்காக ஆடும் பெண்கள் என்று கருதினர். சோழர் காலத்தில் தேவதாசிகள் சமூக சேவைக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூரில் ஆண்கள் பெண்கள் என 400 தேவதாசிகள் இருப்பதாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. கோவிலில் நடனத்தை காத்து வளர்த்து வந்தவர்கள்தான் தேவதாசிகள். பிரிட்டிஷ்காரர்களின் சதியால் 1982ஆம் ஆண்டு கிறிஸ்துவ சமயத்தை பரப்புவோர்கள் தேவதாசிகளை விபச்சாரிகள் என்று கூறினர். கோவிலில் நடக்கும் கச்சேரிகள் எல்லாம் தடை செய்யப்பட்டது. இந்தியாவில் பிரிட்டிஷ்காரர்களால் நிறைய விபச்சார விடுதிகள் நடத்தப்பட்டது. அதனால் பிரிட்டிஷ்காரர்கள் பல நோய்களுக்கு உள்ளானார்கள். அதற்கு தேவதாசிகள் தான் காரணம் என்று குற்றம் கூறினர். தேவதாசிகளுக்கு நோய்கள் இருப்பதாக கூறி அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அங்கேயே காணாமல் போகச் செய்தனர். திருவிழாவிலும் இறை காரியங்களிலும் தேவதாசிகளின் வருகை மிக உன்னதமாக கருதப்பட்டது. தேவதாசிகளின் புகழ் மறைந்தாலும் அவர்கள் கீழ்த்தரமானவர்கள் என்றே அறியப்படுகின்றனர். தமிழ் கலாச்சாரத்தை கட்டிக்காத்த தேவதாசிகள் பிரிட்டிஷ்காரர்களால் அநியாயமாக அழிக்கப்பட்டனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.